Tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமான இடத்தில் வந்து நிற்கின்றன. இந்த பேச்சுவார்த்தை பல கட்டங்களை கொண்டது. ஆனால் முதலாவது கட்டத்தை ஏறத்தாழ எட்டி தொட்டிருக்கின்றார்கள். வருகின்ற ஞாயிறு அல்லது திங்கள் இருதரப்பும் கையொப்பமிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் முதல் கட்ட இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு பூமாரி பொழிந்து வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் இன்னொரு விடயத்தையும் தெளிவாக சொல்லுகின்றார்கள். தங்களுடைய மக்கள் தாங்கள் ஆயுதங்களை போட்டு வெளியேறுவதை விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேவேளை இஸ்ரேலினுடைய மந்திரி சபை இதை அங்கீகரித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய மந்திரி சபை கூட்டத்திலே இஸ்ரேலினுடைய கடும் போக்கு பாதுகாப்பு அமைச்சர் பென் கெவிர் கூறுகின்ற பொழுது, இதற்கு மட்டும் பெஞ்சமின் நெட்டன்யாகு இணங்குவாராக இருந்தால் பாராளுமன்றத்தில் அவரை கவிழ்த்து ஆட்சியிலிருந்து விரட்டி அடிப்போம் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்படி பல தடவைகள் அவர் விரட்டி அடித்து விட்டார் என்பது உலகறிந்த ரகசியமாகவே இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் ஞாயிற்றுக்கிழமை போவார் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றதற்கான முக்கியமான காரணம் ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் நடத்திய தாக்குதல் தான் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகாயத்தில் சென்ற வேதாளத்தை ஏணி வைத்து கீழே இறக்கி இருக்கின்றார். தாங்கள் தாக்குதலை நடத்தாமல் இருந்திருப்போமாக இருந்தால் ஈரான் அணுகுண்டை உருவாக்கி இருக்கும், ஈரான் கையில் அணுகுண்டு வந்திருக்குமாக இருந்தால் இந்த அமைதி ஒப்பந்தத்திற்கு ஈரான் ஒரு காலமும் அனுமதி வழங்கி இருக்காது. இதனால் இது கற்பனையாகவே போயிருக்கும். இஸ்ரேலின் மேலே ஒரு கருமேகம் சூழ்ந்து கொண்டிருப்பதை தாங்கள் கண்டதாகவும் அது தமக்கு பலத்த கவலை அளித்ததாகவும் இப்பொழுது அந்த மேகங்கள் விலகி அமைதியை நோக்கி செல்வதாகவும் கூறிய அவர், ஈரானுக்கு தாங்கள் ஒரு சந்தர்ப்பம் வழங்குவதாகவும் ஈரான் மீதான தடைகள் விலகி ஈரானை அபிவிருத்தி செய்வதற்கான வேலைகள் அனைத்தையும் தாங்கள் செய்வோம் என்றும், ஆனால் ஈரான் அணுகுண்டு ஒன்றை தான் உருவாக்காது கைவிடுமாக இருந்தால் ஈரானை நோக்கிய எல்லா சிறப்புகளும் வந்து சேரும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். காசாவில் அமைதி ஒன்றை கொண்டு வர முடியாது என்று பலர் கூறினார்கள். ஆனால் இப்பொழுது பாருங்கள், தான் அமைதியை கொண்டு வந்திருக்கின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இருதரப்பும் உத்தியோகபூர்வ ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் பொழுது தான் எகிப்தில் நிற்பேன் என்றும் இந்த பேச்சுவார்த்தையில் காத்திரமான பணிகளை ஆற்றிய எகிப்து, கட்டார், அதுபோல துருக்கி ஆகிய நாடுகளுக்கு தன்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் தெரிவிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இந்த நிலையில் எமானுவேல் மேக்ரோன் காசாவில் அமைதி ஒன்று மலர்வதற்கான அத்தனை சமிக்ஞைகளும் தெரிவதாகவும் தாங்கள் இனிமேல் காசாவை அபிவிருத்தி செய்வதில் சகலவிதமான பங்களிப்புகளையும் வழங்குவோம் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய அரசும் நூறு மில்லியன் குரோனர்களை காசாவிற்கு வழங்குவதாக உடனடியாக அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் சந்திப்பதற்கான நிலை இருந்தது. இது தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. இப்போதைய பேச்சுக்கள் காரசாரமாக நடைபெறுவதனால் இந்திய பிரதமரை பின்னர் சந்திக்கலாம் என்று இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்து விட்டார். இந்திய பிரதமரும் இதை ஏற்றுக்கொண்டு இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் வெற்றிகரமாக திரும்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதோடு இஸ்ரேல் எங்களுடைய நண்பன் என்றும் போடிபோக்கில் குறிப்பிட்டு சென்றிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஒப்பந்தம் சகல அமெரிக்கர்களுக்கும் பெருமை தருகின்றது, உலகளாவிய பெருமையை அவர்களுக்கு தேடி கொடுத்திருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பும் அமைதியை எட்டி தொடுவோம் என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் இந்த விவகாரம் குறித்து பொதுவெளியில் பேசுவார் என்றும் ஹமாஸ் அமைப்பு தெரிவிக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு நிராயுத பாணியாக மாறுவதை பாலஸ்தீன மக்கள் விரும்பவில்லை என்றாலும் அதில் ஒரு யதார்த்தம் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு வெறுங்கையாக நிற்குமாக இருந்தால் பாலஸ்தீனத்தில் எண்ணற்ற ஆயுத குழுக்கள் இருக்கின்றன. அவர்கள் மிக இலகுவாக ஹமாஸ் அமைப்பை வேட்டையாட தொடங்குவார்கள். இதனால் தற்பாதுகாப்பிற்கான ஆயுதங்களை அவர்கள் வைத்திருப்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். ஆனால் கனரக ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டி வரும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் ரபா நகரத்தில் இருக்கின்ற இரண்டு வழிகளையும் திறந்து உணவுப் பொருட்கள் செல்லவும் வரவும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் ஹமாஸ் கேட்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்க இஸ்ரேலிய பாராளுமன்றம் முடிவு செய்யாத நிலையில் பாய்ந்து சென்ற இஸ்ரேலிய விமானங்கள் காசா சிட்டியில் சபாரா குவார்டர்ஸ் பகுதியில் குண்டுகளை வீசின. நான்கு பேர் மரணமடைந்தார்கள், நாற்பது பேர் இடிபாடுகளுக்குள் கிடக்கின்றார்கள். இன்னமும் அமைதி தீர்வு வரவில்லை, ஆகவே போர் நடைபெறுகின்றது என்பது இஸ்ரேலினுடைய வியாக்கியானமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் ஹமாஸினுடைய யுத்த நிறுத்தம் வரும், ஆனால் அமைதி என்பது வருவதற்கு மிக நீண்ட காலம் எடுக்கும் என்று தெரிவிக்கின்றார்கள். யூதர் அரபியர்களுக்கு இடையே நூறு வருடங்களுக்கு மேலாக இருக்கின்ற பகையை நூறு தினங்களில் தீர்த்துவிட முடியாது என்பது யதார்த்த உண்மையாகும். இந்த பகையானது மனித படுகொலைக்குள் நுழையும் அளவிற்கு விகாரம் கொண்டதாக இருந்தது கவனிக்கத்தக்கது. அடுத்து வரும் நூறு மணி நேரங்கள் மிகவும் ஆபத்தான சூடான தருணங்கள் என்று கூறப்படுகின்றது. இருவரும் ஆத்மார்த்தமாக அமைதியை விரும்பவில்லை என்றாலும் இப்போதைய கள நிலவரம் வேறு வழியற்ற நிலையை இருவருக்கும் உருவாக்கி இருக்கின்றது. இதில் இருக்கின்ற பிரதானமான சிக்கல், இந்த போரில் யார் வெற்றியாளர் என்று கூற முடியாத அளவிற்கு இருவரும் தாமே வெற்றியாளர்கள் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் சிக்கல் தொடரப்போகின்றது என்று கூறப்படுகின்றது. அதேவேளை இஸ்ரேலினுடைய மந்திரி சபை கூட்டத்தில் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் மற்றும் அமெரிக்காவுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவ் ஆகிய இருவரும் அருகருகாக அமர்ந்திருந்த காரணத்தினால் இஸ்ரேலிய மந்திரிகள் கூத்தாட்டம் ஆடாமல் அமைதியாக இருந்து வழிவிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒப்பந்தம் வெற்றியாக முடியுமாக இருந்தால் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்காமல் இருக்கின்ற டென்மார்க் தாங்களும் அங்கீகரிக்க முயற்சி எடுப்போம் என்று தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை நிபுணர்களினுடைய கருத்தின்படி ஹமாஸ் தலைவர்கள் நினைக்கின்றார்கள் தங்களுக்கு இப்பொழுதும் செல்வாக்கு இருக்கின்றது என்றும் தாங்கள் ஆயுதங்களை கீழே போட்டாலும் கூட பாலஸ்தீனம் காசா மக்களினுடைய கதாநாயகர்கள் தாங்கள் தான் என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் ஆயுதம் இருப்பவர்களை பார்க்கின்ற பொழுது மக்கள் நீங்களே கடவுள் என்று கூறுவதும், அவர்கள் கையில் ஆயுதம் இல்லாத பொழுது யாரடா நீ என்று கேட்பதும் போராளிகளினுடைய வரலாறாக இருக்கும். நேற்றைய போராளி இன்று கேலிக்குள்ளாக வேண்டிய நிலை வரும் என்ற ரஷ்ய பழமொழியை அவர்கள் தட்டி பார்க்கவில்லை. ஆயுதங்களை ஒப்படைத்தாலும் சர்வதேச கியரண்டி உண்டு, மக்கள் ஆதரவும் இருப்பதனால் ஜெயித்து விடலாம் என்று ஹமாஸ் நினைக்கின்றது. இருதரப்பும் கடுமையான அழுத்தத்தில் இருக்கின்றார்கள். இது குறித்து டென்மார்க்கினுடைய பிரபலமான நிபுணர்களாகிய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பி எஸ் டி மூலர் மற்றும் மோன்ஸ் லுக்கட்டோப் ஆகிய இருவரும் கூறிய கருத்தில், முந்தைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஒஸ்லோ ஒப்பந்தத்தில் இருந்த பலவீனங்கள் இதில் இல்லாமல் இருப்பதனால் இதில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும் என்று பி எஸ் டி மூலர் கூறுகின்றார். முதலாவது திட்டம் வெற்றி பெறும், ஆனால் அடுத்தடுத்த காட்சிகள் மிக கடினமானவை என்கின்ற அச்சம் இருப்பதாக அவர் கூறுகின்றார். மோன்ஸ் லுக்கட்டோப்பை பொறுத்தவரையில் போரில் ஹமாஸ் அடிவாங்கி ஏறத்தாழ முழந்தாளிடும் நிலையில் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு அமைதி தேவை. இஸ்ரேலை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கடுமையான அழுத்தம் இருக்கின்றது. அவர்களும் இந்த இடத்திற்கு செல்லாமல் இருக்க முடியாது. இந்த இரண்டுமே இருவரை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வந்திருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த இருவரும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வந்தாலும் கூட அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? அடுத்தடுத்த கட்டங்களில் இவர்கள் தங்களுடைய உள்ளூர் அரசியலையும் உள்ளூரில் தாங்கள் பெரியவர்கள் என்று காட்டுவதற்கும் பேச்சுவார்த்தையே குழப்பி அடித்து விடக்கூடிய சூழல் கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு காளைகளுக்கும் மூக்கணாங்கயிறு கட்டி வண்டியில் மாட்டி ஓட வேண்டிய தேவை டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற வண்டில்காரனுக்கு இருக்கின்றது. மாடுமோ சொத்தை மாடு, வண்டியோ ஓட்டை வண்டில், வண்டி இழுக்க மாட்டாமல் மாய்கிராண்டி என் புருஷன் என்பது போன்ற ஒரு கூத்தின் காட்சிகளை இப்பொழுது காண்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.